கிட்ட பார்வை தூர பார்வை இருந்தால் தான் கண்ணாடி போடணுமா என்ன? ஒரு ஃபேஷனுக்காகவும் இந்த மாதிரி கண்ணாடி போட்டு நம்மளோட கெட்டப்பை வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. ஸோ வந்துட்டு நம்ம நம்மளோட லுக்கிங் லெவல் வந்து சேஞ்சஸ் ஆகும்போது நம்ம ஃபேஸ் கட்டுமே அந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ அந்த மாதிரி டைமிங்கில் வந்து நம்மளோட ஷை ஃபீலிங்லாம் மாறிடும். ஸோ ஆக்சுவலி நம்ம வந்து ஒரு ஒரு வயசுலேயுமே ஒரு விஷயங்களை ஷையாக ஃபீல் பண்ணுவோம், இதெல்லாம் போடலாமா இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு. ஸோ நானும் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஷையாக ஃபீல் பண்ணேன். பட் வந்து இப்போல்லாம் எனக்கு என்னென்னா, யார் என்ன நினச்சா என்ன, ஸோ நமக்கு பிடிச்ச நம்ம விஷயத்த நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் எனக்கு வந்துருச்சு. ஸோ வந்துட்டு அதுமாரி நான் இப்போ மிராருமே ட்ரை பண்ணுறேன். ஆக்சுவலி வந்து மிரார் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்ணு தெரியாமல் கிட்ட பார்வை தூர பார்வை இருக்கவங்க தான் மிரார் யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை. ஒரு ஃபேஷனுக்காகவுமே நம்ம இதை ட்ரை பண்ணும்போது நமக்கு ஒரு கெட்டப் லுக் நல்லாவே இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் இதை பற்றி நான் ரிலேட்டடாக ஒரு ஸ்டேட்டஸில் அப்டேட் பண்ணும்போது என்னோடய வாட்ஸ்அப் கான்டாக்டில் உள்ளவங்க வந்து உங்களுக்கு இந்த கெட்டப் நல்லாயிருக்கு, இதே மெயின்டைன் பண்ணுங்கள், கண்ணாடி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கூட எனக்கு கமெண்ட்ஸ் வந்துச்சு. ஸோ கமெண்ட் பண்ணவங்களுக்கு very thank you so much. Actually எனக்கு
ஸோ இப்போ ரீசெண்டில் தான் மிராருக்கு கொஞ்சம் நான் அடிக்ட் ஆகிட்டேன். பட் ரொம்பவே எனக்கு குட் ஃபீலிங் கொடுக்குது. ஸோ வந்துட்டு நம்ம கெட்டப் சேஞ்ச் பண்ணும்போது நம்மளோட லைஃப் லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சம் ஹையஸ்ட்டில் தெரியும்ல. ஸோ வந்துட்டு என்ன நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு ஷாப் ஓனர் மாதிரியே இல்லை, எப்போ பார்த்தாலும் வெறும் ரொம்ப சிம்பிளாக இருக்கீங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ கண்ணாடி போட்டால் நம்ம கொஞ்சம் கெட்டப் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு சீன் போட்டுட்ருக்கேன். ஸோ வந்துட்டு எனக்கு அழகாக இருக்குன்னு சொன்ன உங்களுக்கு very thank you so much. Actually நீங்களும் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை ஒரு ஃபேஷனாக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மிரார் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கே அழகாக இருக்கும்போது என்னை விட நீங்கள் ரொம்பவே அழகாக இருப்பீங்க, அப்போ உங்களுக்கு செம்மையாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே thank you so much. Okay, bye guys.